வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் நமது நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை, கீழே பார்க்கவும். முக்கிய குறிப்பு: உங்கள் சொத்துக்களை சென்னையில் விற்க வாடகைக்கு விட விரும்புகிறீர்களா? எங்களிடம் வாங்குபவர்கள் வாடகைதாரர்கள் உள்ளனர். உங்கள் சொத்துக்களை இலவசமாக இந்த வீடியோவில் பதிவேற்றம் செய்ய எங்களை அழைக்கவும். மொபைல் 8122414652. உடனடி வேலைவாய்ப்பு, வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களிடம் ஒர்க்கிங் பார்ட்னராக சேருங்கள். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர். லாபகரமான வேலை வாய்ப்புகள். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள். நான் போடும் இந்த வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்ய ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. வீட்டிலிருந்து நமது ஏரியா மேனேஜரிடமிருந்து ரிப்போர்ட் எடுக்க வேண்டும். அனைத்து வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு உண்டு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. உங்கள் திறனை நாங்கள் மதிக்கிறோம். எனக்கு வயது 75, நான் சேர முடியுமா? தாராளமாக சேரலாம். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற உங்கள் கனவை நிறைவேற்றிக் கொள்ள இது ஒரு வாய்ப்பு. குறைவான காலியிடங்கள் உள்ளன. விரைவாக விண்ணப்பிக்கவும். காத்திருக்க வேண்டாம். இப்போதே அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வந்து 37 வங்கி ஏல சொத்துக்கள் போட்டிருக்காங்க. ஒன்று வந்து நீலாங்கரையில் இருக்குங்க. மூன்று வில்லா இருக்குது. வில்லா சென்னையில் இருக்குது. நிலப்பரப்பு வந்து 3900 சதுரடி. கட்டப்பட்ட பரப்பளவு வந்து 2083 சதுரடி. சந்தை மதிப்பு மார்க்கெட் வேல்யூ வந்து 3,76,00,000. ஏல விலை வந்து 3,38,00,000. சாவி வங்கியில் இருக்குது. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். 8122414652. கானத்தூர் சென்னை வில்லா நிலம் 4542 சதுரடி. கட்டப்பட்ட பரப்பளவு 3789 சதுரடி. மார்க்கெட் வேல்யூ 3,26,00,000. ஏல விலை வந்து 2,93,00,000. சாவி வங்கியில் இருக்குது. நல்ல ஞாபகம் வச்சுங்க. இந்த சந்தை மதிப்பு, இந்த ஏல விலை, இந்த ரெண்டுமே நான் போடுறது கிடையாது. அவங்க கொடுக்கறத தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் அழைக்கவும். கொளப்பாக்கம், சென்னை, லேண்ட் ஏரியா 4803 சதுரடி, கட்டப்பட்டது 930 சதுரடி, சந்தை மதிப்பு 1,51,00,000, ஏல விலை வந்து 1,36,00,000, சாவி பேங்கில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் அழைக்கவும். கொரட்டூர் அடுக்குமாடி சென்னை, கட்டப்பட்ட பரப்பளவு 1132 சதுரடி, 12வது தளம், யூடிஎஸ் 215.08 சதுரடி, சந்தை விலை 96 லட்சம், ஏல விலை 86 லட்சம், சாவி வங்கியில் இருக்குங்க. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் அழைக்கவும். ஸ்ரீபெரும்புதூர் நயப்பாக்கம் லேண்டு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. நிலப்பரப்பளவு 12,447 சதுரடி, ஏல விலை 71 லட்சம். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் அழைக்கவும். வேளச்சேரி சென்னை அடுக்குமாடி, கட்டப்பட்ட பகுதி வந்து 859 சதுரடி, யூடிஎஸ் 300.65 சதுரடி, ஏல விலை 58 லட்சம், சாவி வங்கியில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் அழைக்கவும். தலக்கஞ்சேரி பழவந்தாங்கல் சென்னை அடுக்குமாடி 913 சதுரடி, யூடிஎஸ் 430 சதுரடி, ஏல விலை 58 லட்சம், சாவி பேங்கில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் அழைக்கவும். கேளம்பாக்கம் வீடு சென்னை, நிலம் 2315 சதுரடி, கட்டப்பட்ட பரப்பளவு 682 சதுரடி, ஏல விலை 57 லட்சம், சாவி வங்கியில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் என்னை அழைக்கவும். காற்றம்பாக்கம் சென்னை, நிலம் நிலப்பரப்பளவு 4800 சதுரடி, அதாவது 2 கிரவுண்டுங்க. ஏல விலை வந்து 54 லட்சம், சாவி வங்கியில் இல்லைங்க. இனிமேல் தான் உங்களுக்கு பொசிஷன் எடுத்து தருவாங்க. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் அழைக்கவும். பெரும்பாக்கம் சென்னை அடுக்குமாடி, கட்டப்பட்ட பகுதி வந்து 1041 சதுரடி, யூடிஎஸ் 523 சதுரடி, ஏல விலை 49 லட்சம், சாவி வங்கியில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திரும். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் என்னை அழைக்கும். ஐயஞ்சேரி அடுக்குமாடி 1050 சதுரடி, ஏல விலை 46 லட்சம், சாவி பேங்கில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் அழைக்கவும். மாங்காடு சென்னை அடுக்குமாடி சூப்பர் பில்டப் ஏரியா 1237 சதுரடி, யூடிஎஸ் 635 சதுரடி, ஏல விலை 45 லட்சம், சாவி பேங்கில் இருக்குது. அதனால் நீங்கள் உடனே குடி போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 81224146 52 என்ற எண்ணில் என்னை அழைக்கவும். ஆதனூர் சென்னை அடுக்குமாடி கட்டப்பட்ட பரப்பளவு 887 சதுரடி, யூடிஎஸ் 446.11 சதுரடி, ஏல விலை 43 லட்சம். சாவி பேங்க்ல இருக்குது, உடனே கூட்டி போகலாம், வாய்ப்பு உண்டு. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. Madipakkam Chennai அடுக்குமாடி கட்டடம் ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பரப்பளவு 681 சதுரடி, யூடிஎஸ் 382 சதுரடி, ஏல விலை 43 லட்சம். சாவி வங்கியில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் என்னை அழைக்கும். மீஞ்சூர் சென்னை வீடு நிலம் 2400 சதுரடி, அதாவது ஒரு கிரவுண்டு, கட்டப்பட்ட பகுதி 1454 சதுரடி, ஏல விலை 41 லட்சம். சாவி பேங்க்ல இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. தண்டலம் சென்னை வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பளவு 700 சதுரடி, கட்டப்பட்ட பரப்பளவு 1300 சதுரடி, ஏல விலை 38 லட்சம். சாவி பேங்க்ல இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. Pallikaranai Chennai அடுக்குமாடி கட்டப்பட்ட பரப்பளவு 860 சதுரடி, யூடிஎஸ் 400 சதுரடி, ஏல விலை 37 லட்சம். சாவி பேங்க்ல இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கும். VELAYUTHAM ASWIN 8122414652. Perungalathur Chennai அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பரப்பளவு 883 சதுரடி, யூடிஎஸ் 352 சதுரடி, ஏல விலை 50 லட்சம். சாவி வங்கியில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும் 8122414652. காரணை புதுச்சேரி கூடுவாஞ்சேரி சென்னை அடுக்குமாடி கட்டப்பட்ட பரப்பளவு 883 சதுரடி, யூடிஎஸ் 414 சதுரடி, ஏல விலை வந்து 32 லட்சம். சாவி பேங்க்ல இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கும். VELAYUTHAM ASWIN 8122414652. மேற்கு கே கே நகர், அதாவது சென்னை அடுக்குமாடி ரெண்டாவது தளம், கட்டப்பட்ட பரப்பளவு 836 சதுரடி, யூடிஎஸ் 418 சதுரடி, ஏல விலை வந்து 30 லட்சம். சாவி பேங்க்ல இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் என்னை அழைக்கவும். பெரிய பனச்சேரி மணக்காடு சென்னை வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பளவு 776.6 சதுரடி, கட்டப்பட்ட பரப்பளவு 500 சதுரடி, ஏல விலை 30 லட்சம். சாவி பேங்க்ல இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும் 8122414652 என்ற எண்ணில் என்னை அழைக்கவும். இரண்டாம் கட்டளை சென்னை அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ரெண்டாவது தளம், கட்டப்பட்ட பரப்பளவு 290 சதுரடி, யூடிஎஸ் 440 சதுரடி, ஏல விலை 29 லட்சம். சாவி பேங்க்ல இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. Annanur Thirumullaivoyal Chennai அடுக்குமாடி கட்டப்பட்ட பரப்பளவு 752 சதுரடி, யூடிஎஸ் 403 சதுரடி, ஏல விலை 29 லட்சம். சாவி பேங்க்ல இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. ஜமீன் பல்லாவரம் சென்னை முதல் தளம், கட்டப்பட்ட பரப்பளவு 854 சதுரடி, யூடிஎஸ் 430 சதுரடி, ஏல விலை 29 லட்சம், சாவி பேங்கில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. Pallikaranai Chennai வீடு நிலம் 907 சதுரடி, கட்டப்பட்ட பரப்பளவு 462 சதுரடி, ஏல விலை 28 லட்சம், சாவி பேங்கில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திருக்கிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் அழைக்கவும். பொழிச்சலூர் சென்னை அடுக்குமாடி, கட்டப்பட்ட பரப்பளவு 685 சதுரடி, யூடிஎஸ் 322 சதுரடி, ஏல விலை 27 லட்சம், சாவி பேங்கில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. Kallikuppam Chennai அடுக்குமாடி, கட்டப்பட்ட பரப்பளவு 632 சதுரடி, யூடிஎஸ் 345 சதுரடி, ஏல விலை 27 லட்சம், சாவி பேங்கில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திருக்கிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. இரண்டாம் கட்டளை சென்னை அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. இரண்டாவது தளம், கட்டப்பட்ட பரப்பளவு 854 சதுரடி, யூடிஎஸ் 427 சதுரடி, ஏல விலை 27 லட்சம், சாவி பேங்கில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. Ayyancheri Urapakkam Chennai அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பரப்பளவு 690 சதுரடி, யூடிஎஸ் 313 சதுரடி, ஏல விலை 26 லட்சம், சாவி பேங்கில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திருக்கிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. Mathur Chennai அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பரப்பளவு 695 சதுரடி, யூடிஎஸ் 233.50 சதுரடி, ஏல விலை 25 லட்சம், சாவி பேங்கில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திருக்கிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. திருப்போரூர் காஞ்சிபுரம் அடுக்குமாடி, கட்டப்பட்ட பரப்பளவு 917 சதுரடி, யூடிஎஸ் 502.42 சதுரடி, ஏல விலை 25 லட்சம், சாவி பேங்கில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. Adambakkam sir, ஆடம்பாக்கம் இல்லை சார், ஆதம்பாக்கம், இது சரியாக படிச்சுங்க. சென்னை அடுக்குமாடி, கட்டப்பட்ட பரப்பளவு 570 சதுரடி, யூடிஎஸ் 359.50 சதுரடி, ஏல விலை 21 லட்சம், சாவி பேங்கில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. Ramapuram Chennai, கட்டப்பட்ட பரப்பளவு 724 சதுரடி, ஏல விலை 21 லட்சம், சாவி பேங்கில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திருக்கிற VELAYUTHAM ASWIN 8122414652. Athanur Chennai அடுக்குமாடி தரைதளம், கட்டப்பட்ட பரப்பளவு 640 சதுரடி, யூடிஎஸ் 301 சதுரடி, ஏல விலை 18 லட்சம், சாவி பேங்கில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் என்னை அழைக்கவும். மாங்காடு சென்னை அடுக்குமாடி முதல் தளம், கட்டப்பட்ட பரப்பளவு 460 சதுரடி, யூடிஎஸ் 240 சதுரடி, ஏல விலை 17 லட்சம், சாவி பேங்கில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. Urapakkam Chennai அடுக்குமாடி, கட்டப்பட்ட பரப்பளவு 460 சதுரடி, யூடிஎஸ் 225 சதுரடி, ஏல விலை 16 லட்சம், சாவி பேங்கில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. Madhavaram Chennai. நிலம் நிலப்பரப்பளவு 1050 சதுரடி, ஏல விலை 77 லட்சம். சாவி பேங்கில் இருக்குது. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் அழைக்கவும். நான் முதலே சொன்ன மாதிரி இந்த சொத்துலாம் வேணுங்கிறவங்க என்னை கூப்பிடுங்க. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். முக்கிய அறிவிப்பு: எங்களிடம் உள்ள அனைத்து வங்கி சொத்துக்களையும் காண கீழே உள்ள இணைப்பை கிளிக் பண்ணவும். அல்லது இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்கிறேன். அதாவதுங்க, என்கிட்ட என்னென்ன சொத்துலாம் இருக்குங்கிறத ஒரு பிளாக் ஸ்பாட், அதாவது ஒரு வெப்சைட் சொல்லுவாங்க, அந்த வெப்சைட்டில் போட்டிருக்கேன். தமிழில் பார்க்கணுன்னா VELAYUTHAMASWIN2blogspot.comனு கிளிக் பண்ணுங்கள். இங்கிலீஷில் பார்க்கணுன்னா click the link below to see all the bank auction properties available with us. I have given the link in the description column of this video. VELAYUTHAMASWIN1.blogspot.com. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. அதாவது உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போதெல்லாம் அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நிச்சயம் இது நோட்டிஃபிகேஷன் கூகுள்லேருந்து வந்துட்டு இருக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் போடுறேன். இது போக வங்கி சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நண்பர்களுக்கு பயனடைவர்கள் நினச்சேன்னா நீங்கள் அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக் பண்ண அனுப்புறது அழுத்தினால் நான் போடுற புதிய வீடியோக்கெல்லாம் வரும். அதுலேருந்து உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை செலக்ட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.